சொல்றார், நீ எண்ணி முடியாத, உன் நினைவுல கூட தோன்றாத, ஆராய்ந்து பார்க்க கூட முடியாத, உன் புத்திக்கு எட்டாத, இந்த உலகத்தின் சிருஷ்டிக்கு நாளிலே இருந்து செய்யப்படாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன்னுடைய வாழ்விலே ஆண்டவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதனுடைய ஆசீர்வாதங்களை இந்த வருஷத்திலே நாம் ஒவ்வொருவரும் புசித்துக் கொள்ளத்தக்கதாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, ஒரு புது வருடத்தை எங்களுக்கு நன்மையால் முடி சூட்டி, எங்கள் வாயை திருப்தியாக்கி, ஆண்டவரே, எங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி கரந்து காக்கிற பட்சியை போல எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பன் ஆண்டவர், எங்களை தாய் போல தேற்றி தந்தை போல தூக்கி சுமக்கிற எங்கள் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவர், உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்கள் வாழ்வாய் மாறி போக ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் கேட்கிறவர்களாய் அல்ல, அதை பார்க்கிறவர்களாய் அல்ல, அதன்படி வாழ்கிறவர்களாய் எங்களை உருமாற்றி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென், ஆமென். சத்தம் பார்க்கலாமா? இன்னும் சத்தமா. பைபிள்ல அழகா இந்த செய்தியில சொன்னேன். பைபிள் அழகா ஒரு வசனம் இருக்கு. என்னன்னா, ஆதி அன்பு, ஆதி அன்பு என்ன ஆயிடுச்சா? என்ன ஆயிடுச்சு? வெளிப்படுத்தின விசேஷத்துல நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை உன் பேரில் ஒரு குறை உண்டு. ஆண்டவர் அதை சொல்லும் போது நம்ம நினைக்கிறோம், அது ஒரு கண்டிப்பா ஒரு பிரம்பு கையில எடுத்துட்டு நாங்க சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டு செங்கோலை கையில புடிச்சிட்டு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? பயமா இருக்கும்ல. ஆண்டவர் அந்த டோன்ல சொல்லல. ஆண்டவர் எப்படி சொல்றாரா, தன்னுடைய இருதயம் கசந்து போகப்பட்டு மனமெல்லாம் நொறுங்கி போய், நீ என் மேல ஆதியில எவ்வளோ அன்பா இருந்த மகளே, ஆதியில நீ எவ்வளவு அழகான கிரியைகளை எனக்காக செய்து கொண்டிருந்த மகளே, ஆனா இப்போ ஆதி அன்பு எங்க? நீ எந்த நிலையில இருந்தையோ அதே இடத்துல உன்னை கொண்டு வந்து நிறுத்தி அந்த ஆதி அன்பை கொண்டு நீ செய்த கிரியைகளை திரும்பவும் துவக்கு என்றாங்க. ஆமென். ஆதியில வாசித்த வேத வசனங்கள், ஆதியிலே ஆண்டவரை துதித்து பாடின உன் பாடல்கள், அவரை துதித்த உன் வாய், அவருக்கு நன்றி சொன்ன உன் வாய், அவருக்காக எந்த இடத்துல வேணாலும் தைரியமா நின்று நான் சாட்சி சொல்றேன்னு சொன்ன உன் கால்கள், நீ வீதியில நடக்கும் போது ரட்சிக்கப்பட்ட புதிதில நீ கொண்டிருந்த ஆனந்த சந்தோஷம் அது எங்கன்னு ஆண்டவர் கேட்கிறார்.
இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கிறேன், அது எங்க? அது எங்கேயோ ஒரு இடத்துல தொலைந்து போயிருக்குல்ல, அதை திரும்ப கொண்டு வா. இந்த வருஷத்தை உனக்கு நான் நன்மையால் முடிசூட்டுவேன். ஆமென். இந்த வருஷத்துல நீ எதிர்பார்க்கிற அந்த எண்ணி முடியாத அதிசயங்களை நீ பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல நீ கொண்டிருந்த அந்த ஆதி அன்புக்கு திரும்பி வர. ஆமென், ஆமென். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? அந்த ஆதி அன்பை நான் திரும்ப கொடுப்பேன் ஆண்டவரே. நேற்று இருந்ததை விட இன்னைக்கு அதிகமா நேசிப்பேன் ஆண்டவரே. நான் நேற்று செஞ்சதை விட இன்னைக்கு அதிகமா கிரியை செய்வேன் ஆண்டவரே. நேற்று நான் சபைக்கு வந்ததை விட இன்னைக்கு இன்னும் சந்தோஷமா நான் வருவேன் ஆண்டவரே அப்படின்னு யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோமோ ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்றார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். 9:10.
ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம்
ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம்
சரீர பிரகாரமாக
சரீர பிரகாரமாக
அவருக்குள் வாசமாயிருக்கிறது.
அவருக்குள் வாசமாயிருக்கிறது.
மேலும் சகல துரைத்தனங்களுக்கும்
மேலும் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும்
அதிகாரத்துக்கும் தலைவராய் இருக்கிற அவருக்குள்
தலைவராயிருக்கிற அவருக்குள்
நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென். இந்த வார்த்தையை தான் இன்றைக்கு நாம தியானிக்க போகிறோம். ஆமென். இது படிக்கும் போது ரொம்ப ஒரு புரியாத ஒரு புதிர் மாதிரி இருந்தது. ஆனா இந்த வார்த்தை எனக்கு படிக்க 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 ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 முறையாவது இந்த வார்த்தை திரும்ப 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 என் மனதுல தோண்டிக் கொண்டே இருந்துச்சு. அதை கேட்ட அடுத்த நிமிஷமே நான் முடிவு பண்ணிட்டேன், ஆண்டவர் இந்த வார்த்தையை தான் என்ன செய்ய போறாரு, இந்த எல்ஷடாய் திருச்சபையில இந்த ரெண்டாவது வாரம் இதை படிக்கும் போது முதல் வாரத்துல படிச்சுட்டு இருந்தேன். ஆண்டவர் இந்த இரண்டாவது வாரத்துல இதை குறித்து தான் பேச போகிறான்னு சொல்லி திட்டமும் தெளிவுமா நான் உணர்ந்து கொண்டேன். இப்ப முதல்ல இங்க என்ன சொல்றாங்க, தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறதாம். இது தமிழ்ல நம்ம படிக்கும்போது சரியா புரியல. இது அந்த பொது மொழிபெயர்ப்புன்னு சொல்லுவாங்க, அதுல படிச்சு பார்த்தேன். அப்புறம் ஆங்கிலத்திலயும் படிச்சு பார்த்தேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, தேவ தன்மையின் எல்லா காரியங்களும், ஒரு தெய்வம் என்று சொன்னா அந்த தெய்வத்துக்கு என்று சொல்லி இருக்கிற அத்தனை தன்மைகளையும் உள்ளடக்கினவரா, அதாவது கடவுளுடைய ஒட்டுமொத்த தன்மைகளையும் அவரோட வல்லமை, அவருடைய கிருபை, அவருடைய மகிமை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி ஒரு உருவம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த சரீரத்துக்குள்ள அதை அடக்கி அந்த சரீரத்துக்கு பேர் வச்சாங்கன்னா அதுதான் இயேசு. ஆமென், ஆமென். சொல்றாங்க தேவத்துவத்தின் பரிபூரணம், அதுல எந்த குறையும் கிடையாது, எந்த குறைபாடும் கிடையாது. அவருடைய தன்மையில் இருக்கிற அத்தனை பரிபூரணத்தையும் உள்ளே அடக்கி சரீர பிரகாரமாக அதற்கு இயேசு என்கிற நாமத்தை கொடுத்து அவரை நமக்குள்ளே அனுப்பி அவர் நமக்காக பாவ பிராயச்சித்த பலியாகும்படி ஆண்டவர் அவரை ஏற்படுத்தினார். ஆமென்.
நம்முடைய புரிந்து கொள்ளுதலுக்காக இந்த தேவனை திருத்துவ தேவன் என்று சொல்லி என்ன பண்றோம்? நாம ஆராதிக்கிறது நம்ம புரிந்து கொள்ளுதலுக்காக. பிதா, குமாரன், பரிசுத்தாவி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா ஒட்டு மொத்தமா சொன்னா அவரை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மூளை நம்ம சக்தி அந்த மூளைக்கு கிடையாது. அப்ப அதை புரிந்து கொள்ளுகிற வண்ணமா நமக்கு நம்முடைய மூளைக்கு எப்படி புரியுமோ அதே போல கடவுளுடைய தன்மையை அப்படி பிரிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த பைபிள ஒரே வார்த்தையில சொல்லணும். இந்த பூமியில நம்ம வாழணும், இந்த பூமிக்குரிய சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும், அதுல கர்த்தருக்கு பிரியமா வாழணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி இந்த பைபிள் மட்டும்தான். நமக்கு கொடுக்கப்பட்ட வழி என்னது? இந்த பைபிள் தான். என்ன சொல்றாரு? கையை புடிச்சு உன்னை வழி நடத்தும், உன் இருளுல உனக்கு பாதை காட்டும், எல்லாமே எதை வச்சு வரும்னா இந்த பைபிளை வச்சுதான். இந்த பைபிளை வச்சு யார் நடக்க பழகிட்டோமோ அவங்க ஈஸியா என்ன பண்ணிடலாம், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிச்சிடலாம். இடறி விடாதபடி ஆண்டவர் நம்மை காத்து கொள்ள போதுமானவர். அப்ப அந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணனா என்ன அது தெரிஞ்சா நமக்கு இது புரிஞ்சிடும். அப்ப அந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணனா என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, நான் இப்படி கேட்டா புரியும்னு நினைக்கிறேன். கடவுள்னா யார்? கடவுள்னா யாரு?
பிதாவா
பைபிள்ல இல்ல, பொத்தம் பொதுவா கேட்கிறேன், கடவுள்னா யார்?
கிறிஸ்து தான் கடவுள், தேவன் தான் கடவுள், பிதா தான் கடவுள்.
சும்மா உலகப்படையா பொதுப்படையா சொன்னா கடவுள்னா யார்?
பொதுவா கடவுள்னா உன் கண்ணோட்டத்துல என்ன?
கடவுள்னா உன்னுடைய பார்வையில யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நமக்கு மேல ஒரு சக்தி.
Very good. நமக்கு மேல ஒரு சக்தி. அப்புறம் இது பொதுவான ஒரு பதில், எல்லாரும் சொல்றக்கூடிய ஒரு பதில். அவன் நாத்திகவாதியா இருந்தா கூட அவன் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளான். மேலான ஒரு சக்தி, அது ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனர்ஜி வந்து புதுசா உருவாக்க முடியாது. எனர்ஜி ஆற்றல், அது என்ன பண்ணது, அழியக்கூடாத தன்மை உள்ளது, அதை அழிக்க முடியாது. ஒரு விதத்துல இருந்து இன்னொரு விதத்துக்கு மாற்றம் அடையும். ஹல்லேலூயா. அப்போ உலகத்துல இருக்கிற மனுஷங்க, சயின்டிஸ்ட் ஆகட்டும், கடவுளை அறியாத நாத்திகவாதிகள் ஆகட்டும், அவர்களுடைய நம்பிக்கை என்னவென்று சொன்னால், கடவுள் என்பவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அந்த சக்திக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கு. அது எல்லா சிருஷ்டிப்பையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிட்டு இருக்கு. அது புவி ஈர்ப்பு விசை என்று சிலர் சொல்றாங்க. அது வந்து அண்டத்தை வந்து ஏதோ ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் புடிச்சு வச்சிருக்குது, எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல இயக்குது. இந்த மாதிரி சிலர் நம்பிக்கை உண்டு. இப்படி பல நம்பிக்கைகள் நிறைந்தவங்க கடவுள்ன்ற வார்த்தைக்கு என்ன சொல்றாங்களா, எல்லாவற்றையும் கடந்த ஒரு தன்மைக்கு கடவுள் என்று பேரா. என்னது? எல்லாத்தையும் கடந்தது, காலம், நேரம், சூழ்நிலை எல்லாத்தையும் கடந்தது. அப்படி கடந்ததை உலகத்துல இருக்கிற அணுக்களை அப்படியே சின்ன சின்னதா சின்ன சின்னதா பிரிச்சு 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 கொண்டு போனா கடைசியில அதை எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க?
ஒளியின் வடிவத்துல நிறுத்துறாங்க. இது ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒளியின் வடிவத்துல வெளிச்சத்தின் அடிப்படையில் நிறுத்துறாங்க. அவங்க காலத்துக்கு ஒரு ஆரம்பம் கொடுக்கணும்னா அந்த காலத்துக்கு சொல்றாங்க இது லைட் இயர், ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. பசங்க ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க. இது இப்போ இத்தனை ஒளி, இந்த ஒளியினுடைய டிராவல் இவ்வளவு தூரம் இருக்கும், அதை வச்சு இது ஒரு ஆண்டு. நம்ம எப்படி கேலண்டர் எல்லாம் கால்குலேட் பண்றாங்க, இந்த மாதிரிதான். அப்ப அந்த ஒளியினுடைய வேகம் எவ்வளவு தூரத்துக்கு அது பிரயாணம் செய்யும், அந்த ஒளியை வைத்துதான் ஒளியின் ஆண்டு என்று சொல்றாங்க இல்ல? இதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த ஆட்டம், அந்த அணு, அதை அப்படியே பிரிச்சு பிரிச்சு எடுத்தாங்க. லாஸ்ட்ல அந்த வர அந்த யூனிட் என்ன சொல்றாங்கன்னா ஒரு சவுண்ட் அதிர்வுன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒளி வெளிச்சம், இன்னொரு ஒளி சத்தம். அப்போ எந்த பொருள் இந்த உலகத்துல இருக்க அண்டத்தை ரொம்ப சின்னதா அதை பிரிச்சு காட்டணும், அது என்னதான் இருக்கு அப்படின்னு குறைச்சு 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 பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு காரியம் சொல்றாங்க. ஒண்ணு வெளிச்சம், இன்னொன்னு சத்தம். இது ரெண்டு தான். நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இயேசு மாத்திரம்தான் அந்த சத்தமாகிய வார்த்தையாகவும் இருக்கிறார், ஒளியாகிய வெளிச்சமாகவும் இருக்கிறார். ஆமென், ஆமென். கையை தட்ட மாட்டேங்கிறீங்களே, எனக்காக கையை தட்ட சொல்ல. என் ஆண்டவர் இயேசு, நாம ஆராதிக்கிற அந்த இயேசு, அவர் அண்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், சகலத்தையும் கிரியை செய்கிறவர் என்பதற்கு அத்தாட்சி அவர்தான் ஒளி, அவர்தான் சத்தம். இந்த உலகம் முழுவதும் அவருடைய சத்தத்தினாலே உருவாக்கப்பட்டது. உலகம் முழுவதும் அவருடைய வெளிச்சத்தினாலே உண்டாக்கப்பட்டது. அந்த வெளிச்சத்திலே நடப்பதற்காக தான் இந்த வசனத்தின் மூலமாய் அவர் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆமென். இயேசு உங்க வீட்டுல வாழ்றாருக்கு என்ன அத்தாட்சி தெரியுமா? உங்க வீட்டுல பைபிள் இருந்துச்சுன்னா. இயேசு உங்க கூட ஸ்கூலுக்கு வராருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உன் பையில இந்த பைபிள் இருந்துச்சுன்னா. இயேசு உன் வாழ்க்கையில இருக்கிறாரு, உன் வாழ்க்கையில இருக்கிறாருன்னா சாட்சி என்ன தெரியுமா? உன்னை குறித்து உன் வீட்டார் கொடுக்கிற சாட்சி. உன் குடும்பத்துல உன்னுடைய மாமியாரோ உன்னுடைய சகோதரர்களோ உன்னை குறித்து என்ன சாட்சி சொல்றாங்களோ அதை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை மனுஷன் இன்னைக்கு நல்ல சாட்சி சொல்லுவான், நாளைக்கு கெட்ட சாட்சி சொல்லுவான். மனுஷனுடைய சாட்சி மாறி போகும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை குறித்து ஒரு சாட்சி சொல்லுவாரா? கடைசி நாட்களில நீ போய் அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, ஓ, இவன் பூரண ரூபவதி, அவன் இவன் பழுதொன்றும் இல்லை, இவன் பூரண சற்குணன், இவனில பழுதொன்றும் இல்லை சொல்லி ஆவியானவர் சாட்சி சொல்லணும். ஆமென். அந்த சாட்சிக்கு ஏதுவா நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? கட்டப்பட வேண்டும். அதுதான் இந்த வார்த்தை சொல்கிறது, அவர் தேவத்துவத்தின் பரிபூர்ணம். அப்ப நம்ம வாழ்க்கையில பரலோகம் பரலோகம் அதை பெருசா நம்ம யோசிக்கிறோம்ல, அந்த ஒட்டுமொத்த பரலோகத்தையும் உள்ளடக்கின ஒரே ஒரு வார்த்தை இயேசு. அந்த இயேசு வாசம் பண்ணுகிற ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் நீங்களும் நானும்.
இயேசு உன் இருதயத்திற்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இவ்வளோ பெரிய உலகம், ஆனா இது அத்தனையும் உண்டாக்கின அந்த தேவத்துவத்தின் பரிபூரணம் அது எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாராம். அவர் வாசம் பண்ணுகிறதுனால அடுத்த வசனம் சொல்லுகிறது, வாசிங்க 10வது வசனம்.
மேலும் சகல துரைத்தனங்களுக்கும்
மேலும் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள்
அதிகாரத்துக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள்.
நீங்க பரிபூர்ணமா ஆக போறீங்க அப்படியே சொல்லுது. இனிமே பரிபூர்ணம் ஆயிடுவீங்க அப்படியே சொல்லுது. என்ன சொல்லுகிறது? நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். எப்படி இருக்கிறோமா? சகல துரைத்தனங்களுக்கும், இந்த உலகத்துல அநேக அதிகாரங்கள், அநேக துஷ்பிரயோகங்கள், அநேக பிசாசுகளின் கிரியைகள், சகல விதமான துரைத்தனங்களும் நமக்கு மேல இருக்கும் போது எல்லா அதிகாரத்துக்கும் வானோர் பூதலத்தோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படியான ஒரு மேலான நாமம் உள்ளவர் அவர் நமக்குள்ளே பரிபூரணம் உள்ளவராய் வாசம் பண்ணுகிறார். அது தேவத்துவத்தின் பரிபூரணம். அது உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிபூரணம். ஆமென், ஆமென். அது தேவத்துவத்தின் பரிபூரணம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு பெரிய தலைவன், ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய ஊழியக்காரன் அவருடைய வல்லமை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா அடக்கி நான் அவனை கொடுத்துடுறாமா. ஒரு பெரிய செல்வந்த என் சொத்தை எல்லாத்தையும் மொத்தமா எழுதி நான் அவன்கிட்ட கொடுத்துடுறான்பா இப்படி சொன்னா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம்ல. அது இந்த உலகத்தின் காரியம், உலகத்தின் ஆசீர்வாதம். ஒரு பெரிய கப்பல் மாதிரி ஒரு வீடுங்க, சூப்பரா அந்த வீட்டுல எல்லாமே நிரம்பி இருக்கு. அது ஒட்டு மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து பத்திரம் எழுதி கொடுத்து உங்க கையில அந்த கொடுத்துடுறாங்க. எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க, எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. 1 கோடி ரூபாய் பணத்தை அடுக்கி ஒரு பெட்டி நிறைய கொண்டாந்து இந்தாம்மா வச்சுக்கோன்னு கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. ஒரு பெரிய செல்வந்த, ஒரு பெரிய ஆஸ்தி உள்ளவன் இந்த உலகத்திற்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுதே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் என்று சொன்னா, பரலோகத்தின் தேவன் தன்னுடைய எல்லா தன்மையும் உள்ள அடக்கிட்டாராம். எல்லாமே அவருக்குள். இந்த வசனம் வாசிங்க, 3வது வசனம், கொலோசெயர் 2:3.
அவருக்குள் ஞானம்,
அவருக்குள் என்ன இருக்குன்னா ஞானம், அறிவு என்பவைகளாகிய, அதுக்கு மேல அவங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
அறிவு என்பவைகளாய்
பவுல் சுருக்கி சுருக்கி எழுதுறாரு. ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம், என் கூட சேர்ந்து சொல்லுங்க, பொக்கிஷங்கள் எல்லாம், பொக்கிஷங்கள் எல்லாம். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, ஞானம் அறிவு ரொம்ப முக்கியமானது, இது ரெண்டும். அடுத்தது எல்லாம் கூட ஃபாலோ ஆகுது எல்லாமே சொல்றாரு. இது எல்லாம் உள்ளடக்கினவராய் அந்த பொக்கிஷமாகிய இயேசு உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆமென்.
ஆமென்.
Amen.
இந்த கிறிஸ்து நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் புது சிருஷ்டிகளா இருக்கிறோம். ஆமென், ஆமென். கிறிஸ்து உனக்குள்ள வாசம் பண்ணுகிறார் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் புது சிருஷ்டியா இருக்கிறோம். அந்த புது சிருஷ்டி பழையவைகள் எல்லாவற்றையும் ஒழிந்து போயிடும்.
Amen.
அப்ப முதல்ல அந்த வார்த்தையை நான் கேட்கணும், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேனா?
Amen.
இந்த கேள்வியை நான் உங்க மத்தியில வைக்க ஆசைப்படுறேன். தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் நமக்குள்ள பரிபூர்ணமா வாசம் பண்ணுது. ஆனா ஒரு கேள்வி இருக்கிறது, நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா?
Amen.
இருக்கிறோமா?
இந்த வசனம் தான் 5:17 2 கொரிந்தியர்.
2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்.
புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
போதும். பழையவை வாசிங்க.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சொல்லுங்க, எல்லாம் எல்லாம் எல்லாம்.
புதிதாய் புதிதாய்
சவுண்ட் குறைஞ்சு போகுது.
எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின.
பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த புது வருஷத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய தேவத்துவத்தின் தன்மைகள் பரிபூரணமாய் உனக்குள்ள வாசமா இருக்கு.
Amen.
ஆனால் ஒரு காரியம் உண்டு, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்.
Amen.
கிறிஸ்துவுக்குள்ள நாம இருக்கிறோமா?
Yes.
இருக்கிறோமா?
Amen.
அது எப்படி நமக்கு வெளிப்படும்? எப்படி நம்ம அதை வெளிக்காட்ட முடியும்?
Yes.
எப்படி காட்ட முடியும் நினைக்கிறீங்க? அதை எங்கெல்லாம் காட்ட முடியும்னு நினைக்கிறீங்க?
எல்லா இடங்களிலும் நம்முடைய செயல்கள்
ஆலயத்திற்குள்ள வந்து மாத்திரம் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா
புது சிருஷ்டியா இருக்கும்.
புது சிருஷ்டி அல்ல. அது எப்படின்னா அந்த டைமுக்கு அந்த சீசனுக்கு ஒரு ஒரு இது மாறும்ல, அந்த மாதிரி ஆயிடும். நம்ம அப்படி கிடையாது. நாம எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவர்கள் என்பதை நிரூபித்து காண்பிக்க வேண்டும். ஆமென். அது வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, கிறிஸ்து தனித்திருக்கும் போதும் சரி, கூட்டத்துல இருக்கும் போதும் சரி, ஜனங்களோடு இருக்கும் போதும் சரி, எல்லா இடங்களிலும் அவர் தேவ தன்மை உள்ளவர் என்பதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு நாம எப்படி அதை ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னா, முதலாவது நம்ம வீட்டில நம்முடைய சாட்சியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆமென். வீட்டுல ஃபர்ஸ்ட் நம்ம சாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம குடும்பத்தாரை எழுந்து சொல்லணும், இவள் பாக்கியவதி, இந்த பொண்ணு என் வீட்டுக்கு வாழ வந்தது எனக்கு அவ்வளோ ஆசீர்வாதம், இந்த மருமக எனக்கு மகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறான்னு சொல்லி எந்த மாமியார் தன்னுடைய மருமகளை குறித்து சாட்சி சொல்றாங்களோ அந்த பொண்ணு குணசாலியான ஸ்திரீ, அந்த பொண்ணு புத்தி உள்ள ஸ்திரீ. அந்த மருமக யாரு தன்னுடைய மாமியாரை கூட தன் தாயை போல பார்த்துக் கொள்ளுகிறானோ அவர் ஒரு பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய மொத்தமா அந்த குடும்பத்திலிருந்து சாட்சி எழுப்ப வேண்டும். ஆமென். ரெண்டாவது, அவங்களை சுற்றி இருக்கிறவருடைய ஊர் மக்கள் உன்னை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். ஆராதனை பண்ணும்போது சொன்னாங்களே, ரோட்ல போகும்பொழுது என்ன சொல்லுவாங்களா, முன்னாடி ஒண்ணு விட்டு பின்னாடி பேசுகிற கூட்டங்கள் அநேகம் உண்டு. ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி தேவன் ஒரு நாழிகை நிமிர்ந்திருப்பார்.
ஆமென்.
அப்போ உன்னுடைய நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகமாவாங்க. உன் வஸ்திரத்தை வந்து தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆமென். உன்னுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா எப்படி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் சுகம் உண்டாகுமோ அதே வண்ணமா உன்னுடைய வஸ்திரத்தில இருந்து அந்த வல்லமை புறப்படும். ஆமென்.
ஆமென்.
ஏன் என்று சொன்னால் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் உனக்குள்ள வாசமா இருக்கு. ஆமென், ஆமென்.
ஆமென்.
அது இந்த உலகத்துல இருந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு இந்த சென்ட் அடிச்சா இருக்கும்ல, ஒரு 2 மணி நேரம் வாசம் இருக்கும், அப்புறம் போயிடும்.
ஆமென்.
அந்த மாதிரி அல்ல. அது உன்னுடைய ஆவியில, உன்னுடைய ஆத்துமாவில, உன்னுடைய சரீரத்தில, உன்னுடைய ரட்சிப்பின் வாசனை எவ்வளவு அதிகம் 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 அதிகமா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது அதிகமாகிறதோ அவ்வளவு அதிகமா இந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணம் உனக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்கும்.
ஆமென்.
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 அது அதிகமாகிறதா இல்ல நாளுக்கு நாள் குறைஞ்சி போகிறதான்றது நம்ம கையில தான் இருக்கு. ஆமென், ஆமென்.
ஹalleluya.
ஒரு பட்டாம்பூச்சி எடுத்து ஒரு குழந்தை என்ன பண்ணுச்சான், கைக்குள்ள வச்சுச்சான். அவங்க அம்மா கிட்ட போயிட்டு கேக்குதான், அம்மா இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா செத்து போயிடுச்சா சொல்லுமா.
செத்து போச்சு.
அவங்க அம்மா பார்த்தாங்களாம், இது உயிரோட இருக்குன்னு சொன்னா அழுத்தி சாவடிச்சிடும், பட்டாம்பூச்சி பாவம். செத்து போயிடுச்சுன்னு சொன்னா, சாரி, உயிரோட இருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவோம், சாவடிச்சிடும். செத்து போயிடுச்சுன்னு சொன்னாலும் அதுக்கு ஆபத்து, அது உயிர் இருக்கா இல்லையா நமக்கு தெரியலையே. அம்மா கொஞ்சம் ஞானமா யோசிச்சு சொன்னாங்க, அது உன் கையில தான் பாப்பா இருக்கு.
ஆமென்.
என்ன சொன்னாங்களா?
அது ஓகே தான் இருக்குது.
அப்போ எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, குடும்பத்தை நடத்துகிற தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, கர்த்தருடைய ஜீவன் உன் கையில அவருடைய தன்மையின் சொரூபமா பரிபூர்ணம் உள்ளதா உனக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கு. கிறிஸ்து உனக்குள்ள ஜீவன் உள்ளவராய் கிரியை செய்கிறதும் மரித்தவராய் இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. ஆமென்.
ஆமென். ஹalleluya.
உன்னுடைய சாட்சி தான் கிறிஸ்து வாழ்கிறாரா இல்ல உனக்குள்ள மரித்து இருக்கிறாரா, நீ கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டியா இருக்கிறியா இல்லையாங்கிறத ப்ரூவ் பண்ணணும். ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
அந்த அடுத்த மாசம் ஐயா சாட்சி சொல்ல கூப்பிடும் போது எல்லாரும் வந்து சாட்சி சொல்லணும். ஆமென், ஆமென்.
ஆமென்.
உங்களுடைய சாட்சியை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார், பரலோகம் எதிர்பார்க்கிறது.